எஸ் சார், நம்ம நிகழ்ச்சியினுடைய கோ ஸ்பான்சர் மட்டும் இல்லாம எங்க பார்த்தாலுமே உங்க பேனர்ஸ் தான், and உங்களோட சேல்ஸ் தான் நாங்க நிறைய இடத்துல பாக்குறோம். நிறைய மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. பட் ஸ்டில் நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பிச்சதுக்கும் நன்றி. அண்ட் உங்க வாயால சில வார்த்தைகள் அண்ணனை பத்தியும் ஷோ.
மூஷிக வாகன மோதச சாமனகண்ட விளம்பி சூத்திர வாமன ரூப மகேந்திர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியை சண்முகனா தன்னுடன் நீ வந்து உன் பணியை என் பணியாய் எடுத்தால் ரூபாய் பொன்மைட்டு சக்தி கணபதியை போற்று உனைப்பர். எல்லாம் வல்ல பேரருள் கொண்ட இறைவனது நல்லாசியோடு இங்கே வேல்டெக் கல்லூரியில் நடைபெறக்கூடிய பிரியோடன் டிவியினுடைய இந்த அற்புதமான விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த வாய்ப்புக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய நண்பர் திரு சுகுமார் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவருடைய டீம் மெம்பர்ஸ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். ஏது பணி செய்தாலும் ஏழை எங்களுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலான திருச்செந்தூர் முருகனை வணங்கி இந்த ஃபங்க்ஷன் மேலும் மேலும் மிகவும் சிறப்பாக இந்த டிவி வந்து நல்ல ஒரு முன்னணி டிவிகளுக்கு இணையான ஒரு தரத்தை பெறவும் நான் பிரார்த்தனை செய்து இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்து மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் சார். மதுரை முத்து சார், என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
Thank you.
நிகழ்ச்சி நல்ல சிறப்பாக நடத்திட்டு இருக்கீங்க. ஆம்பையர் எங்களை உள்பட மாணவ செல்வங்கள் உள்பட எங்கள் அனைவருக்கும் எங்கள் நிறுவனத்தின் வெற்றி நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள் சார். Have a good day. இந்த நாள் இனிய நாளாகட்டும். Thank you so much sir. நன்றிங்க sir.
Thank you sir, thank you so much, thank you. உங்க சப்போர்ட் தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்றி. எஸ். அண்ட்.